Welcome to Manjula Makes. இன்றைக்கி நம்ம நார்த் மாடா ஸ்ட்ரீட் mylapore இல் இருக்கிற Vijaya Storesக்கு வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம இங்கே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற பூஜா ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பாருங்கள். Vijaya Storesனு செப்பரேட் பிளேலிஸ்ட் கூட க்ரியேட் பண்ணியிருக்கேன், அதுலேயும் நீங்கள் பார்க்கலாம். ஸ்டெப்ஸ் வழியாக வரும்பொழுது நமக்கு அழகழகான டெக்கரேட்டிவ் ஐட்டம் எல்லாம் ஃபுல்லாக இருக்கும். நம்ம இப்போ லிஃப்ட்டில் தான் மேலே வந்திருக்கோம். இப்போ நம்ம தேர்ட் ஃப்ளோரில் இருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் செகண்ட் ஃப்ளோர்லேயும் நமக்கு டெக்கரேஷன் ஐட்டம், ஜுவல்லரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம். இப்போ நவராத்திரி வரதால் ஃபஸ்ட்டு இங்கே எந்த மாதிரியான கொலு பொம்மைகள் இருக்குதுன்னு பார்க்கலாம். இது தேர்ட் ஃப்ளோர். தேர்ட் ஃப்ளோர் உள்ளே போன உடனே பாருங்கள், இந்த ஃப்ளோர் ஃபுல்லாகவே நீட்டாக நிறைய பொம்மைகள் இருக்குது. இதில் நிறைய செட்டு பொம்மைகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த வீடியோவை ரொம்ப பெருசாக வரும், அதனால் நான் வந்து ரெண்டு வீடியோவாக போட போகிறேன். இது வந்து ஃபஸ்ட் பார்ட் தான், இதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் வரும். லாஸ்ட் கொலு செட்டு வீடியோவில் கடைசி வரைக்கும் செட்டு ரேட்டு என்னன்னு சொல்லவே இல்லையேன்னு ஃபீல் பண்ணினார் ஒரு பிரதர். இந்த வீடியோவில் எல்லா பொம்மைகளுக்குமே ரேட் சொல்லணும்னு டிசைட் பண்ணியிருக்கேன், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு லைக் போட்டுட்டு பாருங்கள். கடைசியில் வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அழகழகான கொலு செட்டெல்லாம் இப்போ பார்க்கலாம் வாங்க. ராமர், சீதை, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயருடைய செட்டு இது. அஷ்டலக்ஷ்மிகள், 8 லக்ஷ்மிங்க இருப்பாங்க. ஆதிலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி, தனலக்ஷ்மி. இந்த செட்டியார் பொம்மைகள்லாம் நிறைய இருந்தது. நவராத்திரி 9 நாட்களில் இந்த 3 பேருக்கு தான் 3 3 நாட்கள் வீதம் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். அவங்க லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி. இந்த காக்கா பானையில் வந்து தண்ணீர் ஊற்றும் அந்த செட்டு கூட இருக்குது. ஆனால் அந்த செட்டுக்கிட்ட ரேட் இல்லை. விநாயகர் லிங்க பூஜை செய்யும் செட் இது. வரலட்சுமி பண்டிகை மாதிரி நவராத்திரியில் கூட நம்ம கலசம் வச்சு பூஜை செய்வோம். அந்த கலசத்துக்கு தேவையான அம்மன் முகங்கள், ரெடிமேட் அம்மன் எல்லாமே இங்கே இருக்குது. இங்கேருந்து பெரிய பெரிய செட்டெல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இங்கே வந்துட்டு 3 செட்டு 3 வரிசையில் வச்சுருக்காங்க. விநாயகர் சித்தி புத்தி திருமணம் செட்டு, பாலகர் செட்டு, முருகன் வள்ளி தேவயானை செட்டுன்னு 3 செட்டு இருக்குது. 3 ரூபா இருக்குது பாருங்கள். உப்பிலியப்பர் செட்டு இது. சூரிய நமஸ்காரம் செட்டு. இதில் 10 பொம்மைகள் வரும். சூப்பராக இருக்குது பாருங்கள். கும்பகர்ணர் செட்டு. நம்ம சின்ன வயசுலலாம் கதை கேட்டிருப்போம், காக்கா நரி கதை. பாட்டி வடை சுடுறாங்க, நரி இருக்குது, மரத்து மேலே காக்கா உட்காந்துருக்கு. இந்த மாதிரி புது புது விதமான செட்டெல்லாம் நான் இங்கே பார்த்தேன். இன்னும் நிறைய புது செட்டிங் இருக்குது.
ஒவ்வொரு செட்டுக்குமே அந்த செட்டுடைய பேர் எழுதியிருக்காங்க. அது எதனால் செய்யப்பட்டதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த மெட்டீரியல் இதனுடைய ரேட்டு எவ்வளோன்னு கூட அதிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடுத்து வைஷ்ணவர் நால்வர்னு போட்டிருக்காங்க. தியாகராஜர், முத்துசுவாமி தீட்சிதர், ஷாமா சாஸ்திரி மூவர் இருப்பாங்க. நாலாவது ராமானுஜர் தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதெல்லாமே கேம். இதில் நிறைய கேம் இருக்குது. தாயம் இருக்குது, பரமபதம் இருக்குது, பல்லாங்குழி, அதோட செஸ்ஸு, கேரம்னு இருக்குது. இது ஒவ்வொரு செட்டும் செப்பரேட்டாக நமக்கு ரேட்டு. இது டீ கடை செட்டு. டீ கடையில் பாய்லர் இருக்குது. எல்லாம் வெளியில் உட்காந்து பேப்பர் படிக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த செட்டு ஃபுல்லாகவே இந்த ரேட்டு. இவர்கள் எல்லாமே நதிகள். கங்கை, காவிரி, வைகை, நர்மதை, தபதின்னு நம்ம இந்தியாவில் இருக்கிற எல்லா நதிகளுக்குமே பெண்கள் பெயர் தான். அடுத்து இது கிணறு செட்டு. கிணறுல தண்ணி எடுக்க வராங்க, துணி துவைக்கிறாங்க, கை குழந்தைக்கு குளிப்பாட்டுறாங்கன்னு இந்த செட்டு அப்படியே நமக்கு அந்த ரேட்டு வரும். இது தொட்டில் குழந்தை செட்டு, குழந்தைய தொட்டில் போடுற மாதிரி. இது காவேரி செட்டு, காவேரி நதி வர்ற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்து இது தாரகை சம்ஹாரம், ராமாயண காட்சி. இது பசியோடு வீட்டிற்கு வந்த ஆதிசங்கரருக்கு தன் வீட்டில் இருந்த நெல்லிக்காய் ஊறுகாயை அளித்தார் இந்த ஏழை தாய். அதனால் மனமுருகிய லக்ஷ்மி தேவி தங்க நெல்லிக்கனிகளை மழையாக கொட்டினாள். அதுதான் இந்த கனகதாரா செட். இது ராமேஸ்வரம் லிங்க பூஜை செட், அருணகிரிநாதர் செட். 18 சித்தர்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்ததாக வரலாறு. அந்த 18 சித்தர்களையே ஒரு செட்டாக வச்சுருக்காங்க பாருங்கள். இவங்க மொத்தம் 18 ஐடல் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த செட்டு. இந்த மாதிரி செட்டையும் நான் இங்கே தான் பார்த்தேன். இது உபநயனம் செட்டு. இதில் நிறைய ஐடல்ஸ் இருக்குது. மீனாட்சி கல்யாணம் செட்டு, ருக்மணி கல்யாணம், சீதா கல்யாணம். இந்த மாதிரி கல்யாண செட்டில் நிறைய ஐடல்ஸ் வரும். ஆனால் ரேட் ரொம்ப ரொம்ப குறைவாக தோணுச்சு எனக்கு. இது ஸ்ரீனிவாசா கல்யாணம் பாருங்க. எவ்வளோ ஐடல்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது. ஒவ்வொரு பொம்மைக்கும் அழகழகாக கலரிங் பண்ணி சூப்பராக இருக்குது. பிராமி, இந்திராணி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, சாமுண்டின்னு சப்த கன்னியர்கள்.
நிறைய சாப்பாடு செட்டு பார்த்துருப்போம். இங்கே இருக்கிற சாப்பாடு செட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அடுத்து இது கல்யாணம் செட்டு. கல்யாண மேடையெல்லாம் சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள். இது நிச்சயதார்த்தம் செட்டு. இது ரிசப்ஷன் செட்டு. ரிசப்ஷன் செட்டில் கூட நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. இது 60ஆம் கல்யாணம் செட்டு. அடுத்து இது மாயா பஜார் கடோத்கஜன் செட்டு. இந்த மாதிரி கேரக்டர்லாம் நம்ம சினிமாவில் பார்த்துருப்போம். இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த ஸ்டோரிஸ் எல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ அந்த மாதிரி சினிமாவும் வர்றதில்லை, பழைய சினிமாவும் பார்க்கறதே இல்லை. அதனால் நம்ம வீட்டு குழந்தைங்களை இந்த மாதிரி பொம்மை கொலு அழைச்சிட்டு போங்க. நிறைய வெரைட்டியான பொம்மைகள்லாம் பார்ப்பாங்க. அவங்களுக்கு இந்த கதையெல்லாம் சொல்லுங்கள், அப்போ தான் அவங்களுக்கு புரியும். mylapore இல் இருக்கிற இந்த விஜயா ஸ்டோரில் இங்கே வெரைட்டியான பொம்மைகள் அதிகமாக இருக்குது. நிறைய ஸ்டாக் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் கூட இங்கே பர்ச்சேஸ் பண்ண முடியும். நீங்கள் வெளியூரில் இருந்தீங்கன்னா, வெளிநாட்டில் இருந்தால் கூட இவங்களுடைய அட்ரஸ் கான்டாக்ட் நம்பருக்கு ஃபோன் பண்ணி பாருங்கள். உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கூட நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் மெசேஜ் பண்ணி கேளுங்க. இது பைரவர் செட்டு. இந்த மாதிரி செட்டுக்கும் நான் இங்கே தான் பார்த்தேன். உச்சி பிள்ளையார் கோயில் செட்டு, மலை மேலே விநாயகர் இருக்கிற மாதிரி. இது கிரகப்பிரவேசம் செட்டு. இந்த மாதிரி கிரகப்பிரவேசம் செட்டு கூட இங்கே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது கார்த்திகை பெண்கள் செட்டு. அடுத்து இது இந்திர விமானம் செட்டு. இந்திரலோகத்துக்கு போகிறதுக்காக இந்த புஷ்பக விமானம் இது. இதில் பாருங்க, தேவர்கள் கடவுள்கள் எல்லாமே உட்கார்ந்துட்டு இந்திரலோகத்துக்கு போயிட்டுருக்காங்க. அந்த காலத்து ஃப்ளைட் இது. இந்த அன்னம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. ராமர் பட்டாபிஷேகம் செட்டு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இது கொஞ்சம் சின்ன செட்டாக இருக்குது. பக்கத்தில் இருக்கிறது பெரிய செட்டு. இது சேதுபந்தன் செட்டு. ராமர் இலங்கைக்கு போவதற்காக பாலம் கட்டுற செட் இது. அகலிகை மோட்சம் செட்டு. சாபத்தினால் கல்லாக மாறிடுவாங்க அகலிகை. ராமர் பாதம் பட்டவுடன் அகலிகைக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும். ராவணன் சீதையை தூக்கிட்டு போகும்பொழுது ஜடாயு என்ற பட்சி தடுக்கும். ஜடாயு பட்சியினுடைய ஒரு ரெக்கையை வெட்டிடுவாங்க ராவணன். உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் ஜடாயுக்கு மோட்சம் தருவார் ராமர். வாலி வதம் செட்டு இது. வாலி மோட்சம். ராமர் சீதையை கல்யாணம் முடிப்பதற்காக வில்லை உடைப்பார். அந்த வில் உடைக்கும் செட்டு இது.
தசரதர் குழந்தை வரம் வேண்டி செய்யும் புத்திரகாமேஷ்டி யாகம். ராவணனின் லிங்க பூஜை. பாருங்க, 10 தலையோட ராவணன் ரொம்ப சூப்பராக இருக்காங்க. ராவண வதம். ராமருக்கும் ராவணனுக்கும் நடக்கிற சண்டை காட்சி இது. ராம லக்ஷ்மண பரத சத்ருக்னர் நால்வர் பிறப்பாங்க தசரத சக்கரவர்த்திக்கு. அந்த செட்டு இது. பாருங்க, 4 குழந்தைகள் இருக்கும். நிறைய பொம்மைகள், கொஞ்சம் பெரிய செட்டாக இருந்தது. ஆனால் விலை ரொம்ப குறைவாக தோணுச்சு எனக்கு. இதை பற்றி நான் கேட்டப்போ, நாங்களே முன்பணம் கொடுத்து ஆர்டர் பண்ணி தயாரிக்கிறோம் எல்லா செட்டுமே, அதனால நம்ம சொந்தமாக தயாரிக்கிறதால தான் நமக்கு இங்கே எல்லா பொம்மைகளையும் விலை மலிவாக இருக்குதுன்னு சொன்னாங்க. சிவனும் பார்வதியும் சதுரங்கம் ஆடுற மாதிரி செட் இது. பீமனுக்கு தன்னை விட பலசாலி யாரும் இல்லைன்னு கர்வமாக இருப்பார். அந்த பீமனுடைய கர்வத்தை அடக்குவதற்கு ஆஞ்சநேயர் மாறுவேடத்தில் வருவார். தன்னுடைய வாளை நீட்டி வைப்பார். குறுக்கு இருக்கிறதால போக முடியாமல் தவிக்கும் பீமனிடம் நீயே வாளை பக்கத்தில் வச்சுட்டு போன்னு சொல்லுவாங்க. ஆனால் பீமரால் அந்த வாளை எடுக்கவே முடியாது. அப்பொழுதுதான் புரியும் அவர் ஆஞ்சநேயர் என்று. இதன் மூலம் பீமனுடைய கர்வத்தை அடக்குவார் ஆஞ்சநேயர். நமோ நாராயணா என்று கூப்பிட்டவுடன் பிரகலாதருக்காக தூணை பிளந்துகிட்டு வருவார் நரசிம்மர். ஒரு பெரிய வண்டு வந்து கடித்து ரத்தம் வழிந்தாலும் குருநாதருடைய தூக்கம் கலையக்கூடாது என்பதற்காக அதை பொறுமையாக சகிப்பார் கர்ணர். அதுதான் கர்ணனின் குரு பக்தி. தாம் விரும்பும்போது உயிர் துறக்கும் வரம் பெற்றிருப்பார் பீஷ்மர். அதனால் குருக்ஷேத்திர யுத்தத்தில் வில்லுகள் பாய்ந்து உயிர் துறக்கும் நிலையிலும் அவர் உத்தராயண புண்ணிய காலம் வரும் வரை இருந்து உயிர் திறப்பார். அந்த வில்மேல் படத்திருக்கும் செட்டு தான் இது. பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்குது. கல்வி கடவுள் சரஸ்வதி ஞானம் பெற தட்சிணாமூர்த்தியை வணங்க வேண்டும். நாம் படித்த படிப்பை மறக்காமல் இருப்பதற்கு, ஞாபக சக்தியை தருவதற்கு நாம் வணங்க வேண்டியவர் தான் ஹயக்ரீவர். கிருஷ்ணலீலா செட்டிங்க நிறைய இருக்குது. இது நாரவதம், கிருஷ்ணர் ஓடம், கிருஷ்ணர் கோபியருடன் நடனமாடும் காட்சி, கோவர்த்தனகிரி. மழை வரும்பொழுது ஒரு பெரிய மலையே தன் சுண்டு விரலால் தூக்குவார் கிருஷ்ணர். கிருஷ்ண ஜனனம், ஸ்ரீ கிருஷ்ண துலாபாரம், ராதை அலங்காரம். இந்த செட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ அழகழகு பெண்கள்.
அந்த கலரிங் பெயிண்டிங் எல்லாம் சூப்பராக இருக்குது. பாண்டவர்கள் 12 வருடம் வனவாசமும் ஒரு வருடம் அஜ்ஞாதவாசம் செய்வாங்க. அந்த அஜ்ஞாதவாசத்தில் யாருக்கும் தெரியாதபடி மாறுவேடத்தில் இருப்பாங்க. விராட்டர் மன்னனின் அவையில் இவங்க இருப்பாங்க. அந்த செட்டு தான் இது. இதில் தர்மர் பிராமணராகவும், பீமன் சமையல் கலைஞராகவும், அர்ஜுனர் நபும்சகனாகவும், நகுலன் குதிரைலாயத்தை பார்ப்பவராகவும், சகாதேவன் மாடு மேய்ப்பவராகவும், திரௌபதி அரசிக்கு சிகை அலங்காரம் செய்பவராகவும் மாறுவேடம் போடுவாங்க. அந்த செட்டு தான் இது. இது ராமர் குருகுலம் செட்டு. சிறுவயதில் கல்வி கற்பது. இதுவரை எங்கேயுமே பார்க்காத செட்டுனா இதுதான் விவசாயம் செட்டு. பாருங்க, இவ்வளோ பொம்மைகள் எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கு நவதுர்கைகள் செட்டு கூட இருக்குது. நவதுர்கைகள் சைலபுத்ரி, பிரம்மச்சாரிணி, சந்திரகாந்தா, குஷ்மாந்தா, ஸ்கந்தமாதா, காத்யாயினி, காலராத்திரி, மகாகௌரி, சித்திதாத்ரி. இவர்கள் நவதுர்க்கைகள் எனப்படுவர். நவராத்திரியில் இவங்களுக்கு விசேஷமாக பூஜைகள் நடக்கும். இது கருட சேவை செட்டு. இருக்கிறதுலையே இந்த செட்டு தான் ரொம்ப பெருசுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 25 பொம்மைக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நிறைய பொம்மைகள் இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகு, சூப்பராக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ கலர்ஃபுல்லாக ரொம்ப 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 சூப்பராக இருந்தது. இதையெல்லாம் பார்க்குறதுக்காகவாது கண்டிப்பாக நீங்கள் விஜயா ஸ்டோருக்கு வாங்க. அப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. எவ்வளோ அழகான பொம்மைகள். இது பிரகலாதர் பட்டாபிஷேகம் செட்டு. இந்த செட்டு கூட புதுசாக இருந்தது. நான் எங்கேயும் பார்க்கல. ஒருவேளை எங்கேயாவது இருந்தால் கூட நம்ம கவனிக்காமல் இருந்திருக்கலாம். உண்மையிலே இது சூப்பராக இருக்குது பாருங்கள். நிறைய பொம்மைகள் இருக்குது, நிறைய சுவாமிகள், ரொம்ப அழகாக இருந்தது. பஞ்சபூதங்கள் செட்டு இங்கே இருக்குது. நீர், நெருப்பு, காற்று, நிலம், ஆகாயம் என்பது பஞ்சபூதங்கள். நீர் திருவானைக்காவல், நெருப்பு திருவண்ணாமலை, காற்று ஸ்ரீகாளஹஸ்தி, நிலம் காஞ்சிபுரம், ஆகாயம் சிதம்பரம். இந்த பஞ்சபூத ஸ்தலங்களுடைய பொம்மைகள் கூட இங்கே இருக்கு பாருங்க. அடுத்து இருக்கிறது தசரா செட்டு. பெரிய செட்டில் இதுவும் ஒன்று. நிறைய பொம்மைகள் இருக்கும். அவ்வளவு அழகான பொம்மைகள். இதில் ராஜா யானையெல்லாம் இருப்பாங்க. யானை மேலே பல்லக்கில் ராஜா உட்காந்துருக்காங்க. ரொம்ப அழகான செட்டு இது. இந்த மாதிரி பெரிய பெரிய செட்டு கூட இங்கே நிறைய இருக்குது. ராமர் கிருஷ்ணருடைய செட்டு நிறைய இருக்குது. பாற்கடலில் மகாவிஷ்ணு படுத்துட்டு இருக்கிற மாதிரி சூப்பரான செட்டு இது. இது கோயில் கும்பாபிஷேகம் செட்டு. விநாயகர் கோயில் கும்பாபிஷேகம்.
பெருமாள் கோயில் கும்பாபிஷேகம்னு ரெண்டு தனித்தனி செட் இருக்குது. இன்னும் இங்கே நிறைய பொம்மைகள் இருக்குது. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே செட்டு மட்டும் இல்லாமல் தனித்தனி பொம்மைகள் கூட நிறைய இருக்குது. பெரிய பெரிய பொம்மைகளெல்லாம் இருக்குது. 1.5 அடி, 2 அடி, 3 அடின்னு பெரிய பெரிய பொம்மைகள், தனித்தனி பொம்மைகள் இங்கே கிடைக்கும். எல்லாமே ஃபினிஷிங் கலரிங் எல்லாம் சூப்பராக இருக்கும். தயாரிப்பாளர்களிடமிருந்து நேரடியாக வாங்குறதால இங்கே பொம்மைகள் மிகவும் மலிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பார்த்து வாங்கிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கு யாருக்காவது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த அழகான வீடியோக்கு மறக்காமல் லைக் போடுங்க. இதுவரையும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இதே போன்ற வீடியோக்களை பார்க்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான்னா ஆல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.